வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 27/6/2020க்கான கேரளா வாழை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக நேந்திரத்தின் விலை ஆரூரில் 31 ரூபாய்க்கும், மரநல்லூரில் 48 ரூபாய்க்கும், கள்ளச்சியில் 39 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பாலக்காட்டில் 38 ரூபாய்க்கும், அஞ்சலில் 62 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 27/6/2020க்கான பூவன் வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். முதலாவதாக அலுவாவில் 50 ரூபாய்க்கும், அஞ்சலில் 77 ரூபாய்க்கும், அதிரம்புலாவில் 40 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. மரநல்லூரில் 40 ரூபாய்க்கும், பாலக்காட்டில் 52 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 27/6/2020க்கான செவ்வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். முதலாவதாக அஞ்சலில் 39 ரூபாய்க்கும், மரநல்லூரில் 35 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. 27/6/2020க்கான ரோபஸ்டா வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். முதலாவதாக ஆரூரில் 26 ரூபாய்க்கும், மரநல்லூரில் 20 ரூபாய்க்கும், அஞ்சலில் 39 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 27/6/2020க்கான Palayamthodan வாழையின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். முதலாவதாக கள்ளச்சியில் 24 ரூபாய்க்கும், அஞ்சலில் 45 ரூபாய்க்கும், ஆரூரில் 29 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அலுவாவில் 25 ரூபாய்க்கும், மரநல்லூரில் 20 ரூபாய்க்கும், பாலக்காட்டில் 30 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.